நல்ல வேளை கார்பரேஷனில் கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்தவன் இந்த கியூஆர் ஸ்கேனை முன்னாடி வைக்கலை. ஒரு வேளை வச்சிருந்தானா பானிபூரிக்காரன் மாதிரியே அவனும் சேர்த்து மாட்டியிருப்பான். பானிபூரிக்காரன் என்ன சம்பாதிக்கிறான், அவனை விட 2 மடங்கு சம்பாதிக்கிறான் கார்பரேஷனில் கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்தவன். பானிபூரிக்காரனோட வருமானம் 40 லட்சம் தான். 40 லட்சத்தில் ஒரு 18% கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் ரூபாய்கிட்ட வந்து கவர்மெண்ட் கேட்குறாங்கன்னு வைக்கல. ஆனால் கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்தால அவன் வருமானத்தை கேட்டானா கவர்மெண்ட்டே ஆடி போயிடும். பாட்டு பாடிக்கிட்டே பானிபூரிக்காரனுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாங்க போல. ஓ பியாரி பானிபூரி தமிழ்நாட்டுக்காரே நீ தான் காசு குடுமா குடுமா குடுமா. இந்த ஏழுமலை படத்தில் என்கவுண்டர் ஏகாம்பரம்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வரும் இல்லையா, அதில் ஒரு வசனம் வச்சுருப்பாங்க, ஒரு பிச்சைக்காரன் கையில் இவ்வளவு காசா? அதே ரியாக்ஷனோடய பார்த்துருப்பாங்க போல பானிபூரிக்காரனை. பானிபூரிக்காரனுக்கு இவ்வளவு வருமானமா, நமக்கு தெரியாமல் தப்பிச்சுட்டு இருந்திருக்காங்க இத்தனை நாளா. இந்த டிஜிட்டல் இந்தியான்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா, அது நமக்கு வந்து இதை சுலபமாக்குறதுக்கு இல்லை, அவங்க எங்கெங்கெல்லாம் எவன் எவ்வளவு வியாபாரம் பார்க்குறேன் அப்படின்னு கண்காணிக்கிறதுக்காகத்தான். அநேகமாக இந்நேரம் பானிபூரிக்காரங்களாம் ஒன்று சேர்ந்து இந்த கியூஆர் ஸ்கேனை குழி தோண்டி புதைச்சிடலான்ற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. இது இருந்தால் தானடா என்னை நீ வேவு பார்ப்ப, எனக்கு இது வேண்டாம்டா, வியாபாரமே போனாலும் பரவாயில்ல, இனிமே இது எனக்கு வேண்டாம். இப்போ இந்த பானிபூரிக்காரனுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சது தான் பெருசாக இருக்கு. அதுலேயும் சில பேர் என்னென்ன கேட்குறாங்கன்னா, பானிபூரிக்காரனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, இனிமேல் நம்ம குசு போட்டாலும் இல்லை இந்த இது பண்ணாலும் எது அவசரமாக ஆகி போனாலும் இல்லை வேறு ஏதாச்சும் ஒன்று பண்ணாலும் எல்லாத்துக்கும் இனிமேல் இவங்களுக்கு நம்ம வரி கட்டணும் போல் அப்படின்னு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அது தப்பு, அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா பானிபூரிக்காரனுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஒரிஜினலாக பானிபூரிக்காரனுக்கு எவ்வளோ வியாபாரம் நடந்துச்சு, 40 லட்ச ரூபா வியாபாரம் ஒரு வருஷத்துக்கு. According to the Indian law ஒரு வருஷத்துக்கு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே எவன் வியாபாரம் பண்ணாலும் அவன் ஜிஎஸ்டி கட்டணும். இப்போ நான் வியாபாரம் பண்ணுறேன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வியாபாரம் பண்ணுறான் பார்த்தீங்களா, அதாவது ஒரு ப்ரொசீஜராக போகிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு இதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு செக்டார் இருக்குது, இந்த செக்டாரை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டையே கொண்டு வந்தது. ஏன்னா ஆல்ரெடி பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பேங்க் மூலியமாக செக்கு இக்கு அது இது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த சின்ன டிரான்சாக்ஷன் எவ்வளவு, most of the money rotate ஆகுறதே இந்த சின்ன டிரான்சாக்ஷனில் தான். இந்த பானிபூரிக்காரங்க, இந்த பொட்டி கடைக்காரங்க, டீ கடைக்காரங்க, அப்புறம் இந்த இது அது பேர் என்ன, தள்ளு வண்டியில் கடை போட்டிருப்பாங்கல்ல அவங்க, பிளாட்ஃபார்மில் உட்காந்துருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் வந்து அந்த ரொட்டேஷன் மணின்றது இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 5000 10,000 அப்படின்ற அந்த ரொட்டேஷன் மணி. ஒரு நாளைக்கு ஒரு 10,000 அப்படின்னு வியாபாரம் நினச்சுனீங்களே, ஒரு மாதத்துக்கு 3 லட்சம், வருஷத்துக்கு 36 லட்சம் எப்படி அவன் டேக்ஸு கட்டியே ஆகணும். ஆனால் அந்த ஒரு நாளைக்கு 10,000ன்ற இடத்துல அவனுக்கு லாபம் வந்து ஒரு 500 1000மோ கிடைக்கும். சில இடங்கள் அவ்வளோதான் கிடைக்கும். சில இடங்களில் 10,000த்துல 3,000 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும். ஏன் சில இடங்கள் 5,000 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும். ஆனால் மோஸ்ட்லி அதை வந்து ரொட்டேட் பண்ணுறதுலேயே தான் வந்து போயிடும். இப்போ இவங்க இந்த செக்டார் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது மூலியமாக எவன் அஃபெக்ட் ஆக போகிறான் அப்படின்னா, இந்த கையில் காசு இல்லாமல் பார்க்கறதுக்கு பெரிய பணக்காரன் மாதிரி பிஸ்னஸ் மேன் மாதிரி அவன் தெரிவான். ஆனால் அவன் தெரிஞ்சாலும் அவனுக்கு அந்த அளவுக்கு அதில் லாபம் இருக்காது. ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் இப்போ நோட்டீஸ் அனுப்ப போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதுதான் நடக்க போகுது. ஆனால் இதில் தப்பிச்சவன் யார் தெரியுமா? உண்மையிலேயே இந்த கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குல்ல, அந்த பஸ் ஸ்டாண்டில் கக்கூசை கான்ட்ராக்ட் எடுத்தவன் தான். நான் ஒரு சின்ன கணக்கு சொல்கிறேன். நல்ல வேளை அவன் QR கோடு வைக்கல. அந்த கணக்கை யோசிச்சு பாரு. நான் திருச்சி பஸ் ஸ்டாண்டு எத்தனை பேர் தெரியும்? ஏன்னா மற்ற பஸ் ஸ்டாண்டில் பார்த்ததை விட நான் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் நிறைய பார்த்துருக்கேன். அங்கே 2 இடத்துல வந்து இந்த பெய்டு டாய்லெட் இருக்குது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2000 பேர்னாலும் அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணுவாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் 2000 பேர். விசேஷ நாள்லாம் கேட்கவே வேணாம். பஸ் ஸ்டாண்டில் எந்த கூட்டம் இருக்கோ அதே அளவுக்கு கூட்டம் டாய்லெட்லேயும் நின்றுக்கிட்டு இருக்கும். ஒரு தடவை டாய்லெட் போகிறதுக்கு, டூ பாத்ரூம் போகிறதுக்கு 10 ரூபா வாங்குவான். 2000 ரூபா, 2000 பேர் போகிறாங்க, 10 ரூபானா ஒரு நாளைக்கு 20,000 ரூபா கணக்கு. ஒரு நாளைக்கு 20,000 ரூபா கணக்குனா ஒரு மாதத்துக்கு 6 லட்ச ரூபா கணக்கு. ஒரு மாதத்துக்கு 6 லட்ச ரூபா கணக்குனா ஒரு வருஷத்துக்கு 72 லட்சம் ரூபா. ஒரு வருஷத்துக்கு 72 லட்சம் ரூபா அவனோட டேர்ன் ஓவர். நல்ல வேளை அவன் வந்து QR கோடு வைக்கல. இருக்குது சார் கணக்கு, ரொம்ப அதிர்ந்து போகாதீங்க. ஒரிஜினலாகவே இதுதான் அவங்களோட டேர்ன் ஓவர். நான் சொல்கிறது மினிமம் டேர்ன் ஓவராக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஒரு ரஃப்பாக தான் சொல்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு 2000 பேருன்றது இது கூடவும் இருக்கலாம், குறைச்சி இருக்கலாம். ஆனால் மினிமம் ஒரு வருஷத்துக்கு 50 லட்சம் ரூபாய்க்கு டேர்ன் ஓவர் குறையாமல் கார்பரேஷனில் கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான் பார்த்தீங்களா, அவன் பண்ணுவேன். அவன் நல்ல வேளை அவன் தப்பிச்சிட்டான். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நிறைய இடங்கள்ல எவன்லாம் வந்து காசை வச்சுருக்கானோ அவன்கிட்டேருந்து பிடுங்கிறது தான் வேலைகளில் ரொம்ப திறமையாக இருக்காங்க. நல்ல ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? பானிபூரிக்குன்னு சொல்லி மொத்தமாக போட்டாங்க. இந்த பூரிக்கு தனியாக, ரசத்துக்கு தனியாக, பிளேட்டுக்கு தனியாக, வண்டிக்கு தனியாக, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் தனித்தனியாக போட்டிருந்தாங்கன்னா அவன் நிலைமை என்னதுக்கு. ஆனால் இது அத்தனையுமே இப்போ அவன் பிஸ்னஸ் விட்டு ஓட போகிறது இல்லை. அவன் என்ன பண்ணுவான்னா ஜென்ரலாக எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி இது வரைக்கும் அவனுக்குள்ள லாபத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனால் இனிமேல் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய லாபத்தையும் பார்ப்பான்.
இந்த ஊரில், அதாவது இந்தியாவில் இல்லை, எல்லா இடத்துலையுமே வரின்றது உண்டு. ஆனால் எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து காசு பிடுங்கலாம் அப்படின்ற ஒரு யோசனை நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதாவது என்ன வியாபாரம் பண்ணாலும் நம்ம ஒரு கோயிலுக்குன்னு ஒரு உண்டியலை சேர்த்து வைப்போம் இல்லையா? அதே மாதிரி இவங்களுக்கும் சொல்லி ஒரு உண்டியலை சேர்த்து வைக்க சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்கும் சொல்லி ஒரு உண்டியலை தனியாக, அதுக்கு பேர் தான் ஜிஎஸ்டி. கவர்மெண்டோட உண்டியல் குழுக்களுக்கு பேர் ஜிஎஸ்டி. வச்சிரு, நீ இதுக்கு மேலே பண்ணியன்னா அதை நீ கொண்டு வந்து. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, அந்த டவுட்டை இன்னொரு வீடியோவில் கேட்குறேன்.